Tamilnadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Arasiyal aattam வலையொலி பக்கத்தில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. குப்பையில ஊழலா? குப்பையில கூட ஊழல் பண்ணலாமா? நடந்திருக்குங்க. மக்களுக்கு நல்லாட்சி தரப்போறோம், விடுகின்ற அரசை தரப்போறோம்னு சொல்லி மக்களை அடிச்சு ஏமாத்தி ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு ஆளுகின்ற அரசாங்கமா இருக்காங்கல்ல, அவங்க இந்த ஊழலை செஞ்சிருக்காங்க. இவங்கெல்லாம் கொள்ளையடிச்சுக்கிற பணத்தை கணக்கிட்டு பார்த்தா tamilnadu-க்கு ஒரு புதிய பட்ஜெட்டையே போடலாம்னா அந்த அளவுக்கு கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. மக்கள் பணத்தை மக்களை மிரட்டி உருட்டி நிறைய ஊழலை தொடர்ந்து இப்ப ஆளுகின்ற அரசாங்கம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. விண்வெளி நாயகன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஊழல் நாயகர்கள்னு ஒரு புதிய பட்டத்தையே உங்களுக்கு கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு நாள்தோறும் புதிய புதிய ஊழல்களும் லஞ்சமும் தலை விரித்து கொண்டே இருக்குங்க. குப்பையில ஊழல் அப்படிங்கும் போது நம்ம எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கா? ஆமாங்க, நம்ம காஞ்சிபுரத்துல குப்பையில ஊழல், கார்பரேட் ஸ்டைல்ல கார்பரேஷன்ல ஊழல் நடந்திருக்கு. காஞ்சிபுரத்தோட மாநகராட்சி மேயர் ஒரு பெண். நம்ம எல்லாருமே பொதுவா ஒரு பேச்சு வழக்குல கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பெண் பொறுப்புக்கு வந்தா பதவிக்கு வந்தா வெறும் பொறுப்பு மட்டும்தான் அவள்கிட்ட இருக்கும், அதிகாரம் எல்லாம் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்கள்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா காஞ்சிபுரத்துல அது உண்மையிலே நடந்திருக்கு. மாநகராட்சி மேயர் ஒரு பெண், அவங்களுடைய கணவர் தான் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இருக்காரு. குப்பைய டெண்டர் விடுறதுல யாருக்கு டெண்டர் விட்டா நமக்கு அதிக கமிஷன் வரும், அதிக பணம் வரும், நம்ம பீரோல நிரப்ப முடியும், நம்ம கல்லாவை கட்ட முடியும்னு மூணாவது கண்ணு வழியா அப்படி அந்த நெற்றி கண்ணை திருப்பி மாநகராட்சி பெண் மேயரும் அவங்க கணவரும் நிறைய ஊழலை செஞ்சிருக்காங்க. மக்களுடைய வரி பணத்தை, மாநகராட்சி பணத்தை ஒரு ரூபா கூட நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா திட்டம் போட்டு ஊழல் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய எல்லா கவுன்சிலர்களுக்கும் இந்த மேயருக்குமே ஏழாம் பொருத்தமா இருக்கு. ஆமாங்க, திரும்புற பக்கம் எல்லாம் அவங்க கல்லா கட்டுறதுக்காகவும் அவங்க பீரோல நிரப்புறதுக்காக மட்டுமே ஊழலையும் லஞ்சத்தையும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி காஞ்சிபுரத்துல மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லைங்க, tamilnadu-ல மூளை முடுக்கெல்லாம் இது போன்று சின்ன சின்னதா பெரிய ஊழல்கள் பெருகி கொண்டே இருக்கு. இதுக்கெல்லாம் என்னங்க பண்றது? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு மக்கள் உங்க கையில தான் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லாட்சி மலர்ந்திட, ஊழல் எல்லாம் ஆட்சி அமைந்திட மக்கள் என்ன தீர்வு கொடுக்க போறீங்கன்னு. நன்றி.